அஸ்ஸலாமு அலைக்கும். மதுரை மாட்டுத்தாவணியில் உள்ள அசார் பிரியாணிக்கு நைட்டு சாப்பாடுக்கு வந்தாச்சு. நாங்கள் ஒரு 6:30க்கெலாம் போயிட்டோம். 6:30க்கு வந்து ஸ்டார்ட் ஆகாதான் 7 o'clock சொன்னாங்க, அப்புறம் 7:30 சொன்னாங்க, 8 o'clock சொன்னாங்க. ஒரு வழியாக வந்து 8:30க்கு தான் வந்து டைனிங் போனோம். ஏசி ஹாலும் இருக்குது, நான் ஏசி ஹாலும் இருக்குது. அப்புறம் வந்துட்டு எல்லாமே தடபுடலாக ரெடி ஆகிட்டு இருந்தது. பீஃப் சில்லிக்கு வந்து எல்லாமே பெரட்டி வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா, ரெண்டாவது மொராக்கன் பிபிக்யூ இருக்குது, ஹனி சில்லி இருக்குது, பெப்பர் பிபிக்யூ இருக்குது, அப்புறம் வந்து அல்ஃபகம் சிக்கன் இருக்குது, க்ரீன் சில்லி சிக்கன் இருக்குது. பிரியாணி வந்து கொண்டு வந்துட்டாங்க. இங்கே வந்து பிரியாணி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா பீஃப் பிரியாணி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா மைல்டாகவும் இருக்குது, பசங்க சாப்பிட்ற மாதிரி இருக்குது. சிக்கன் பிரியாணி எங்களுக்கு அவ்வளோவா பிடிக்கல, பீஃப் பிரியாணி சூப்பராக இருக்குது. அப்புறம் வந்துட்டு இப்போ தான் வந்து தந்தூரி சிக்கனுக்குலாம் வந்து கங்கு பெருக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் பீஃப் சில்லி பொரிக்க வந்து எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. அப்புறம் சவர்மாலாம் ரெடி ஆகிட்டு இருந்தது. சவர்மாலாம் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வைக்கிறாங்க, 7:30 போல் தான் வைக்கிறாங்க. சவர்மா வந்துட்டு இங்கே பீஃப் சவர்மா ரொம்ப நல்லாயிருக்கு. தயிர் வெங்காயத்துக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி தான் வந்துட்டு நாங்கள் ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். சாப்பிட்றதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால எல்லாமே அப்படியே வீடியோ எடுக்க வந்து ஈஸியாக இருந்தது. அப்புறம் வந்து தந்தூரி சிக்கன் வந்து இப்போ சுட்டுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் பீஃப் சில்லி ரெடி ஆகிட்டுருக்கு. அப்புறம் வந்து சவர்மா வந்து பீஃப் சவர்மா ரொம்ப நல்லாயிருக்கு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வழியாக வந்து நாங்கள் சாப்பிட உட்காந்துட்டோம். நாங்கள் வந்து சாப்பிட்டது வந்துட்டு ஏசி ஹாலில் தான் உட்காந்து சாப்பிட்டோம். போன தடவை நான் ஏசி ஹாலில் உட்காந்துருந்தோம். எங்கே வந்து கூட்டம் கம்மியாக இருக்கோ அங்கே உட்காந்துறது. நல்லா வந்து டைனிங் ஏரியா வந்துட்டு ஃபேமிலி உட்கார மாதிரி தான் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பீஃப் பிரியாணி ஆர்டர் பண்ணோம். ஒரு 5-6 பீஸோட ஒரு குவான்டிட்டி வந்துட்டு நார்மலான குவான்டிட்டியோடு இருக்குது. டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. இது கூட தயிர் வெங்காயம் கொடுக்குறாங்க. லாஸ்ட் டைம் வந்து கேசரி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து பீஃப் சில்லி ஆர்டர் பண்ணோம். பீஃப் சில்லி வந்து நல்ல பீஸோட ஒரு 10 பீஸ் கிட்டே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் வந்து பீஃப் சுக்கா சொல்லியிருந்தோம், அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. பீஃப் ஐட்டம் வந்து நல்லா சாப்பிடணும்னு நினச்சா இந்த ஹோட்டலுக்கு வரலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு மந்தி ஆர்டர் பண்ணோம். பீஃப் மந்தி ஓகேவாக தான் இருந்தது. பீஃப் பீஸ் வந்துட்டு அவ்வளோ வந்து குக் ஆகாத மாதிரி ஒரு ஃபீலாக இருந்தது. மந்தியோட டேஸ்ட் வந்து ஒரு ஆவரேஜாக தான் இருந்தது. அப்புறம் வந்து இதுக்கு வந்து மந்தி சாஸ் கொடுக்குறாங்க, மைனஸ் கொடுக்குறாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பீஃப் மந்தி சாப்பிட்ணுன்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் வந்து பீஃப் சில்லி நல்லாயிருக்குன்னு சொல்லி இன்னொன்று ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அப்புறம் வந்து க்ரீன் சில்லி சிக்கன் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஸ் யூஸ்வல் மைனஸ் கொடுக்குறாங்க. நல்லா சாஃப்டான பீஸாக இருந்தது. பசங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. இங்கே வந்துட்டு ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னொன்று வந்து ட்ரபுள் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் வந்து லாஸ்ட்டாக கேசரி வாங்கி நாங்களே கேட்டு வாங்கி சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. பில்லு வந்து மொத்தம் வந்து 1200 ரூபா கிட்ட வந்துச்சு. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.